அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 865 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 935. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 466 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 144 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 144 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 671 04. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு ரொம்ப நம்பர் 671 நோட் பண்ணிக்கிறோம். 671. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 960. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 960 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 447 360. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 447 நோட் பண்ணிக்கிறோம். 447. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 879. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 879 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 879 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 409 614. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. இதில் 09 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 907. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 422 662. இதில் முதலுக்கு நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. அடுத்து பார்த்தீங்கன்னா 167 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 167 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 778 22. இதில் முதலுக்கு நம்பர் 778 நோட் பண்ணிக்கிறோம். 778. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 175. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 175 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 175 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 805 50. இதில் முதல் குடும்ப நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. அடுத்து பார்த்தீங்கன்னா 622 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 622 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 289 852. இதில் முதல் கிரும நம்பர் 289 நோட் பண்ணிக்கிறோம். 289. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 274. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 127 684. இதில் முதல் கிரும நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம். 127. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 825. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 825 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 825 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 384 450. இதில் முதல் கிரும நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. அடுத்து பார்த்தீங்கன்னா 617 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 287 522. இதில் முதலுக்கு நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 170. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 170 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 170 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 792 20. இதில் முதலுக்கு நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 437. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 437 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 437 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 203 642. இதில் முதல் கிரம நம்பர் 203 நோட் பண்ணிக்கிறோம். 203. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 693. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 693 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 693 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 322 938. இதில் முதல் கிரம நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 424. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 424 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 197 584. இதில் முதல்ல கிரம நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 475. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 475 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 475 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 221 350. இந்த முதல்ல கிரம நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 228. ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 228 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 228 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 106 248. முதல்ல கிரம நம்பர் 106 நோட் பண்ணிக்கிறோம். 106. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 764. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 764 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 767 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 357 422. இதில் முதல் கிரம நம்பர் 357 நோட் பண்ணிக்கிறோம். 357. 3 5 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 935. மூணாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 435 710. இதில் முதல் கிரம நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் 935. மூணாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 466 கால்குலேட் பண்ணோம்னா 435 710. இதில் முதல் கிரம நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 13/10/2025 நகரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம்.
14ஆம் தேதி Sthree Sakthi SS 489வது ட்ரா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு போய் பார்க்குறதா பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் பி வந்து 8 நாள் ஆச்சு, 1ஆம் பி வந்து 9 நாள் ஆச்சு, 1ஆம் பி வந்து 28 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் பி வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் சி வந்து 13 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். மூணாம் ஏ வந்து 58 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா 60 நாள் ஆயிரும். அடுத்து ஒரு 2 மாதம் ஆயிரும். மூணாம் பி போல் என்னைக்கு முடியும் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போல் 6 நாள் ஆச்சு, நாலாம் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, நாலாம் பி வந்து 18 ஆச்சு, இன்னொரு 12 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் பி வந்து 4 ஆச்சு, அஞ்சாம் ஏ வந்து 37 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் அனுப்பிட்டு அஞ்சாம் நம்பர் பி வந்து 24 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து 21 ஆச்சு, 8 ஆச்சு ஒரு மாதம், 9 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 4 ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் பி எதுனா பி போர்டில் வந்து 24 ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரும். அதாவது ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி வந்து 3 ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் பார்த்தீங்கன்னா பி வந்து 6 நாள் ஆச்சு, ஒன்றாம் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து 14 ஆச்சு. இன்னொரு அதாவது மாதத்தில் 14 நாள் தடைப்படுது. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா பி வந்து 15 ஆச்சு மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி வந்து 8 ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் 3ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர். அதாவது நேற்று கொடுத்த நம்பரை அப்படியே தூக்கி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எப்படி ஒரு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கே ஷாக் ஆகிட்டு. அதாவது என்னடா நம்ம ரிசல்ட்டு தான் தப்பாக போட்டோம்னு பார்த்தோம், நேற்று கொடுத்த நம்பரை அப்படியே தூக்கி இன்றைக்கி ரிசல்ட் அடிச்சுக்கிட்டாங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 693 வந்திருக்கு, அதை அப்படியே தூக்கி இங்கே 935 அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென்னி சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரே ரிசல்ட்டை திரும்ப திரும்ப கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த ரிசல்ட்டை திரும்ப கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் இதே மாதிரி ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா.